நியூ இரா லைஃப் கேர் கம்பெனியிலிருந்து இப்போது பொதுவான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வலி சந்திக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் கை வலி இருக்குது, கழுத்து வலி இருக்குது, தோள்பட்டை வலி இருக்குங்க, கால் வலி இருக்குன்றாங்க. ஸோ இதை வந்து நம்ம கம்பெனியோட உணவுப் பொருட்கள் தான் எல்லாமே, ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ். இந்த ஃபுட் சப்ளிமெண்ட்டை பயன்படுத்தி எப்படி இந்த வலியிலிருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது கால்கோ ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு பவுடர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கால்கோ குளுக்கோசமைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப்சூல் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து கால்கோ ஹெர்பல் ஆயில்னு ஒரு ஆயில் இருக்குது, டிமேக்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்ப்ரே, அப்புறம் அல்கோஸ் வாட்டர். ஸோ இந்த அல்கோஸ் டிராப்ஸ். ஸோ இந்த 5 பொருளை பயன்படுத்திட்டு நம்ம உடம்புல வலி எங்கே இருந்தாலும் அந்த வலியிலிருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். வலிகள் மட்டும் இல்லை, தைராய்டு பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். குழந்தையின்மைக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ரத்தம் எனக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுலேருந்து வரலாம். இல்லை எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, என் எலும்பை வந்து நான் கட்டியிருக்கோம், ரொம்ப நாள் ஆச்சு சார் சரியாகலை அப்படின்னு சொல்கிறவங்க வெளியே வரலாம். அது போக பேரலைஸ் ஆகிடுச்சு, என் கை கால் வராமல் இருக்குது, ஒரு பக்கம் முடங்கி போயிருக்குன்றாங்க. ஸோ நம்ம ஆயில்கள்லாம் தடவி வரும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த பொருட்களை எப்படி வந்து நம்ம பயன்படுத்தி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். சொன்னதுக்கப்புறம் எந்தெந்த பிரச்சனைக்காக நம்ம இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதும் மிக தெளிவாக பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கால்கோ பவுடர்னு சொல்லுவோம். இது வந்து கால்சியம் பவுடர் தான். பொதுவாக கால்சியம் அப்படின்னு ஒன்று எனக்கு தெரியும், நான் தேங்காய் நிறையா சாப்பிடுவேன், முள்ளங்கி நிறையா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே சாப்பிட்லாம். இது சாப்பிட்டுட்டு நம்ம உடம்புக்கு பால் நிறையா குடிப்பண்றது தான். ஸோ இதெல்லாம் நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்பு ஏற்றுக்கல அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சப்ளிமெண்ட்டுக்குள்ளேயே போகிறோம். ஸோ அது சாப்பிட்டுமே நமக்கு கால்சியம் பத்தலை. எலும்போட அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஆஸ்டியோஃபீனியாவாக இருக்கலாம், இல்லை ஆஸ்டியோபோரோசிஸ், அதாவது எலும்பு வீக்காக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எலும்பு வந்து புரையோடி போகுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள வேகமாக பிடிச்சிட்டோம்னா கூட அப்படியே நொறுங்கி போகிற மாதிரி ஆகிடும், எலும்புகள்லாம் தூளாகிடும், கீழே விழுந்த உடனே ஃப்ராக்சர் வந்துடும். ஸோ அவங்க தான் வந்து கிராக் வரலாம். இல்லைன்னா என்ன பண்ணும், ஹேர்லைன் ஃப்ராக்சர்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அது யாருக்குமே வரது கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இருப்போம், பட் கீழே விழுந்ததுக்கப்புறம் இந்த கை உடஞ்சிருச்சுன்னு தான் கேள்விப்பட்டோம். ஸோ அப்போ எலும்புகள் வந்து ஸ்ட்ரென்த் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. எலும்பு பலமாக இருந்ததுன்னா ஆயுள் அதிகமாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா 14 வயசுக்கு மேலே நம்ம உடம்புல ரத்தம் ஊறுறதே வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி ஆகிறது எலும்புகளில் இருக்கக்கூடிய மஜ்ஜையிலேருந்து தான் வரும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம எலும்புகளை பலமாக வச்சுருக்கணும். நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய வயதான நபர்கள் நம்ம தோட்டத்து பக்கம் பார்க்கலாம் இன்றைக்கி கூட அவங்க ஸ்கெல்டன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த எலும்பு அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க வயசு கேட்டோம்னா நமக்கே பிரமிப்பாக இருக்கும். ஒரு 90 வயசில் கூட ஒரு தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருப்பார். அதனால் அவங்க 90ல் வேலை பார்க்குறாருன்னா 100 120 வருஷம் மனிதனுடைய ஆயுட்காலம்னா ஈஸியாக அவங்களால கடக்க முடியுது. ஸோ இது எல்லாமே இல்லாமல் நம்ம எலும்புகள் வலுவிழுந்து காணப்படுறதுனால தான் இந்த பிரச்சனை. அப்போ நோயாளிகளுக்கு மட்டும்தான் அதை எடுத்துக்கணுமா அப்படின்ற கேள்வி பல பேருக்குள்ளே வந்துகிட்டே இருக்குது. அது மாதிரிலாம் கிடையாது. ஆரோக்கியமாக இருக்கோம்னு நம்ம நினச்சிட்டு இருக்க நம்மளும் இதை எடுத்துக்கிறதுனால நிறைய வலிகள்லேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். ஸோ வலி தான் இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதய நோயாளி எடுத்துட்டா கூட அந்த இதய வலி வர்றதை தாங்க முடிஞ்சதுன்னா ஹார்ட் அட்டாக்லேருந்து தப்பிக்கிறாங்க. வலி தாங்க முடியாதவங்க தான் இறந்து போகிறாங்க. ஸோ அதனால் வலிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழலில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ நம்ம எலும்புகளை பாதுகாக்கிறது மூலியமாக இந்த வலிகள்லேருந்து நம்மளால் முழுசாக வெளியே வர முடியும். ஸோ இந்த கால்சியம் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம போனுக்கு போய் ரீச் ஆகணும் அப்படின்னா பாஸ்பரஸ், விட்டமின் D3 உள்ளே வரணும். ஸோ அந்த காம்பினேஷன் உள்ளே இருக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய உணவு மூலியமாக எடுத்துக்கிற இந்த கால்சியமானது நம்ம எலும்புகளுக்கு வலு கொடுக்கும். அந்த வகையில் தயாரிக்கப்பட்டது தான் இந்த கால்கோ ப்ளஸ் அப்படின்ற இந்த பவுடர். இந்த பவுடரை நீங்கள் எப்படி உள்ளே எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, இது கூடவே ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்கோம். இந்த பவுடர் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கங்க. ஒரு 300 ml தண்ணி, 2 ஸ்பூன் இந்த பவுடர் எடுத்துக்கணும். ஒரு 300 மில்லி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். சிங்கிள் பாயில் வந்த உடனே எடுத்து வச்சுருங்க. அது ரெடி ஆகிடும். கிட்டத்தட்ட அந்த 300 மில்லினா 300 மில்லி அளவுக்கு வந்து அந்த கஞ்சி வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே உணவாக எடுத்துக்கலாம். அப்படி உங்களால் அதை உணவாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பசி வருது அப்படின்னா 1 மணி நேரம் கழிச்சுட்டு நீங்கள் எப்பவும் எடுத்துக்கிற உணவில் ஒரு 50% நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 4 இட்லி ஒரு நபர் சாப்பிட்றாங்க அப்படின்னா 2 இட்லி எடுத்துக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு 50% நீங்கள் எடுத்துக்கிறது மூலிமா இந்த எலும்புகளை நம்மளால் வலுப்படுத்த முடியும் இந்த பவுடரை பயன்படுத்தி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஜாயின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நிறைய பேர் நம்ம சொல்லுவாங்க, இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சூப்பர் ஹீரோ ஒருத்தர் இருக்கார், ஹீலர் பாஸ்கர். அடிக்கடி சொல்லுவார், நம்ம உடம்புல இருக்கிற ஜாயிண்ட்டை ஆட்டினா ரத்தம் உரும்பார். அப்போ உடம்புல இருக்கிற ஜாயிண்ட்டை எப்படி ஆட்டுறது? லூப்ரிகன்ட் இருந்தால் தானே ஆட்ட முடியும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அந்த லூப்ரிகன்ட் நிறைய பேருக்கு தேஞ்சு போயிடுது. அந்த லூப்ரிகன்ட் எடுத்துகிட்டு போனது சிக்கன் குனியா வந்த பீரியடில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு மட்டும் தெரியும். அப்போ நடுவில் இந்த லூப்ரிகன்ஸ் எதுவும் இல்லாமல் எலும்புகள் மோதி அவ்வளோ வலியில் இருந்திருப்பாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரியான சமயத்தில் கூட நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த ஜாயிண்ட்டை அந்த லூப்ரிகன்ட் ஜவ்வை வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது இந்த கால்கோ குளுக்கோசமைன் அப்படிங்கிறது. இது 100% நேச்சுரல். இந்த கேப்சூல் எடுத்து நாக்கில் வச்சிங்கன்னா அப்படியே கரைஞ்சு போகக்கூடிய தன்மை உள்ளது. ஸோ அதனால் இந்த கேப்சூலை பயன்படுத்துகிறோம். இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த கஞ்சி காலையில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, இதை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த கேப்சூல் ஒன்று நீங்கள் உள்ளே எடுத்துக்கணும். இந்த கேப்சூல் எடுத்து அடுத்து 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நீங்கள் எடுத்துக்கங்க. அதுக்கு மீறி பசிச்சா வேணால் 2 இட்லி சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா பழங்களால் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வலி எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோமோ அந்த வலி இருக்க எல்லா இடத்துலையுமே இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணலாம். ஜென்டலாக அப்ளை பண்ணால் போதும். இது ஆயில் தடவிட்டு மசாஜ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஆயில் வந்து 1:100 அப்படிங்கிற மாலிகூல் ரேஷியோவில் பிரிச்சிருக்காங்க. அதனால் இது ரத்த ஓட்டங்கள் ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணுற அளவுக்கு இது உள்ள நமக்குள்ளே போகும். ஏன்னா பொதுவாக ஆயில் வந்து மசில் வரைக்கும் தான் போகும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதை தாண்டி உள்ளே போகணும் அப்படின்னா அதோட மாலிகுல் பிரேக் ஆனால் மட்டும்தான் போகும். அதை அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் இப்போ ஃப்ராக்சர் சொன்னேன் இல்லைங்களா, அப்போ அந்த ஃப்ராக்சர் ஆன இடத்துல கரெக்டான பொசிஷனில் வச்சதுக்கப்புறம் இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஸ்ப்ரேவை அடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா 12 நாள்லேருந்து 15 நாளில் அந்த எலும்பே கூடிடும். ஸோ அதோட விளக்கங்களை நான் தரேன். இப்போ டிமேக்ஸ் அப்படின்ற ஸ்ப்ரே, அதாவது டிமேக்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மேக்சிமம் டீடாக்சிஃபிகேஷன். அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுல மிக மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த டிமேக்ஸ் அப்படிங்கிறது. பழைய செல்களை எடுத்துட்டு புது செல்லை உடனடியாக உற்பத்தி பண்ணி கொடுக்கும். இது ஒரு முப்பு அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா. ஸோ அதிலிருந்து பண்ணுறதுனால புது செல்களை வந்து கோடிக்கணக்கான செல்களை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வலி உள்ள இடத்துல இந்த ஆயில் தடவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது இமீடியட்டாக உங்களோட அந்த வலி போகிறத கண் முன்னாடி உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதனால் இந்த ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்கோஸ் ட்ராப்ஸ். ஸோ நம்ம உடம்புல பிஹெச் பேலன்ஸ் இல்லாதனால தான் எல்லா பிரச்சனையுமே நடந்துகிட்ருக்கோம். ஸோ அதனால் பிஹெச், அதாவது பிளட்டோட ரத்தத்தோட சர்க்கரை அளவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சாரி, ரத்தத்தோட பிஹெச் அளவு 7.4 இருக்கும். பிஹெச் அப்படிங்கிறது வந்து பவர் ஆஃப் ஹைட்ரஜன் சொல்லுவோம். அப்போ அந்த பவர் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படிங்கிறது கரெக்டாக இல்லை, 6க்கு கீழே யாருக்கெல்லாம் வருதோ அவங்க நோயாளிகளாக தான் இருப்பாங்க. ஸோ அப்போ அதை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம விருந்தோம்பலில் மிக முக்கியமானது. ஒரு வீட்டுக்கு போனால் கூட என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா லெமன் ஜூஸ் கொடுக்குற பழக்கம் நம்மக்கிட்ட இருந்தது. இன்றைக்கி அந்த கலாச்சாரத்தை விட்டு வெளில போயிட்டோம். லெமனும் உப்பும் போட்டோம் அப்படின்னா அது ஒரு பிஹெச் வாட்டர். ஸோ வெளியில் அலைஞ்சிட்டு வரவங்க அதை குடித்த உடனே எனர்ஜி கிடைக்குங்கிறதுக்காக தான். இன்றைக்கி இருக்க காலகட்டம் அவசர உலகத்தில் நம்மளால் பயன்படுத்த முடியாதுங்கிறதுனால இப்போ நம்ம கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க, அல்கோஸ் டிராப்ஸ்னே தயார் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பானைக்கு 30 சொட்டு வீதம் விட்டு வச்சுட்டு இந்த ஸ்ப்ரேவை அதுலேயே 2 ஸ்ப்ரே அடிச்சிட்டோம் அப்படின்னம்னா அது பிஹெச் வாட்டராக ரெடி ஆகிடும். அந்த வாட்டரை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாகி வீட்டில் இருக்கவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, காய்ச்சல் வருதுன்னா கூட அந்த தொந்தரவுகள்லேருந்து வெளியே வரலாம். இப்போ நம்ம சொல்லியிருக்க வலியிலிருந்து முழுசாக நம்ம வெளியில் வர முடியும். இப்போ வலிகளோட தன்மையை கொஞ்சம் பிரிச்சுட்டு எது எதுக்கெல்லாம் பயன்படுத்த முடியுங்கிறத நம்ம ஷார்ட்டாக சொல்லுவோம். இப்போது கழுத்து வலி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேண்ட் போட்டிருப்பாங்க, ஐடி பீப்புளில் இருப்பாங்க, இல்லை டிரைவிங்கில் இருப்பாங்க, இல்லை உட்காந்து எழுதிக்கிட்டே இருக்கிற வேலையாக இருக்கலாம், இல்லை டைலரிங் ஜாபாக இருக்கலாம். ஸோ இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கழுத்து வலி வர்றது ரொம்ப ரொம்ப சகஜமாக இருக்குது. ஸோ அப்போ அந்த கழுத்து வலிக்கு பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்துறது மூலிமா எலும்பை உறுதிப்படுத்த முடியும். ரெண்டாவது இந்த கேப்சூல் நம்ம எடுத்துக்கிறது மூலிமா நம்ம ஜாயிண்ட்டை வந்து சப்போர்ட் பண்ண முடியும். அப்போ நமக்கு ஜாயிண்ட் சப்போர்ட் கிடைக்குது அப்படின்னு ஒன்று என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு சர்ஜரியும் இல்லாமல் நம்ம கழுத்து வந்து சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு 6 மந்த் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்பொழுது எந்த சர்ஜரியும் இல்லாமல் அவங்களால வந்து இயல்பாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் கழுத்து வலியிலிருந்து. கழுத்து வலி வர முறையே தான் நம்ம தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அப்போ தண்டுவடத்தில் எங்கே வரும்? அப்பர் பேக்கில் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டு இருக்கும் தொராசிக் ரீஜனில். அதே பார்த்தீங்கன்னா லோ பேக் பெயின் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, இடுப்பு வலி, இடுப்பு வலி. ஸோ இடுப்பு வலி நம்ம மாவட்டத்தில் எழுதப்படாத ஒரு விஷயம். நம்ம சந்திக்கிற 10 நபர்களில் குறைந்தபட்சம் ஒரு 5 நபருக்காவது பார்த்தீங்கன்னா எனக்கு இடுப்பு வலி இல்லைன்னா முழங்கால் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது.
அப்போ இந்த இடுப்பு வலி சரியாகணும் அப்படின்னா ஒன்று எலும்பு வீக்காக இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது நடுவில் இருக்கக்கூடிய ஜவ்வுகள் வந்து ரொம்ப வீக்காகி அந்த எலும்பு அழுத்தி வெளியில் வந்திருக்கும். ஸோ அப்போ அந்த ஜவ்வுகளை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய தன்மை இந்த குளுக்கோசமின் கேப்சூலுக்கு இருக்குது. இந்த பவுடர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எலும்புகளை வலுப்படுத்தும். ஸோ இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரோம். அந்த வலி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஆயில் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இடுப்பு பகுதியில் இந்த ஸ்ப்ரே பண்ணும்பொழுது அந்த வலி வந்து இமிடியேட்டாக நமக்கு போகக்கூடியது. சரி, ஸோ இது வந்து இடுப்பு வலி நம்ம சொல்லியிருக்கோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா முழங்கால் வலி. இன்றைக்கி முழங்கால் வலின்னு உள்ளே போகும்போதே என்ன பண்ணிடுறோம் நம்ம, சரி எதுக்கும் சர்ஜரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி உடனடியாக வந்து நம்ம முழங்காலை வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நம்ம பண்ணிக்கிறோம். ஸோ எலும்பு தேயுமா அப்படின்னு சொன்னோம்னா எலும்பு தேயத்துடைய சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அலைன்மெண்ட் மாறுறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு தேஞ்சு போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அப்போ ஜவ்வுகள் தேயுதுன்னா என்ன பண்ணலாங்க, இந்த கேப்சூல் நம்ம எடுத்துக்கிறது மூலிமா நம்ம ஜவ்வுகளை வந்து ரீட்டைன் பண்ண முடியும். அதனால் வந்து நம்ம முழங்கால் அறுவை சிகிச்சை இல்லாமல் கூட நம்ம இயற்கையாகவே நம்மளை வந்து சரி பண்ணிக்கலாம். அந்த வலி போகிற வரைக்கும் அந்த எலும்புகளுக்கு வந்து ஒரு லூப்ரிகன்ட் தேவைப்படும். அந்த லூப்ரிகண்ட்டாக வந்து இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும்போது வலிகள் குறைஞ்சு கால் என்னால் மடக்க முடியலைங்க, நீட்டிகிட்டே தான் நடக்கிறேன் அப்படிங்கிறவங்க கூட ஈஸியாக மடக்கி நடக்கிறக்கூடிய ஒரு தன்மையை இது கொடுத்துரும். சரி, அதை தாண்டி மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின். வெரிகோஸ் வெயின் இல்லாதவங்க இல்லை, நிறைய லேடிஸ்க்கு இருக்குது. நின்றுக்கிட்டே வேலை செய்யக்கூடிய ஆண்கள், அதாவது டீ ஷாப்பில் மற்ற இடத்துல நிற்கிறவங்க, இல்லை ஹோட்டல் வேலை செய்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சுருள் நரம்புகள் இருக்கும். சுருள் நரம்புக்கு ஏன் அது முக்கியத்துவம் கொடுத்து இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா அது சர்ஜரி வாய்ப்பு இருக்குது. சர்ஜரி பண்ணாலும் திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் சர்ஜன்கிட்ட கேட்டாலும் நான் சொல்லுவாங்க திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த நரம்பு தொய்வடைஞ்சு போகிறது தான். அப்போ அந்த நரம்பை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணால் சரியாயிடும். ஸோ இந்த ஆயில் அந்த தன்மை கொண்டது. இந்த ஆயிலை தடவிட்டு மேல் நோக்கி தடவிட்டு இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளே அந்த வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது 100% இல்லாமல் போயிடும். அந்தளவுக்கு நம்ம சூப்பரான ஒரு ஆயில் தான் தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம கம்பெனி. அதனால் இது எல்லாமே நீங்கள் அதை பயன்படுத்தலாம். சரி, இதுக்கு நடுவில் வந்து இதயம் வீக்காக இருக்குது, ஏதாவது ஒரு ஆர்கன் வீக்காக இருக்குது அப்படின்னோம்னா அதுக்கு தேவையான ஸ்ட்ரக்சருக்கு தேவையான கால்சியம் வேணும். எல்லா புரோட்டீன் தேவை தான், கால்சியம் வந்து அந்த ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணும். ஸோ அப்போ அந்த கால்சியம் பற்றாக்குறைக்கும் இதை நம்ம பயன்படுத்தலாம். அப்போ இதயம் உறுதியாக இருக்கிறதுலேருந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுலேருந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். ஸோ நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு யார் நினைக்கிறீங்களோ அவங்க இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. ஒருவேளை உணவாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுதும் இப்போ இருக்கிற ஆரோக்கியத்தோட எப்பவும் இருப்பீங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் தாராளமாக நீங்கள் இதை எடுத்துக்கிட்டு அனைத்து பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். இதுதான் நம்ம வலிகளுக்காக எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் எந்த இடத்துல இருக்கக்கூடிய வலிகளையும் எடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு அற்புதமான பொருளை நம்ம கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி எல்லாரும் வலிகளிலிருந்து வெளியில் வரணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் எவ்ரிவன், நான் doctor Abdul Hakeem Basha, new era life care கம்பெனியோடைய MD come CEO. So இன்றைக்கி நம்மளுடைய டிமேக்ஸ், இது வந்து நம்மளுடைய own R&D, own manufacturing product. இதில் ஹேர்பெக்ஸோ அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட், நியூ ஏராங்கிறது நம்மளுடைய மார்க்கெட்டிங் யூனிட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த டிமேக்ஸ் வந்துட்டு சித்தால உப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு உப்பு கரைசலை கொண்ட ஒரு படிவம் தான் இது. ஸோ இது முப்பரிமாண உப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்ப்ரேயை வந்துட்டு ப்ராப்பராக சில விஷயங்கள்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு அளப்பரிய நன்மைகள் வந்து கிடைக்குது. இதில் முதல் விஷயமா நமக்கு வந்து இன்னைக்கு மனித உடம்புல நிறைய விதமான வலிகள் வருது, பெயின். இந்த பெயின்க்கெல்லாம் வந்துட்டு இந்த ஸ்ப்ரே வந்து நம்ம 7 இன்ச்சு டிஸ்டன்ஸில் வச்சு நம்ம வந்து அடிக்கணும். அடிக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமான ரூமில் கதவு ஜன்னலை க்ளோஸ் பண்ணிட்டு ஏசி ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் அடிக்கணும். அப்போ 7 இன்ச்சு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணால் 100% ரிசல்ட் கிடைக்கும். எப்படி மெஷர் பண்ணுறதுனா, அப்படி கையை மடக்கி நீட்டினீங்கன்னா இது வந்து அரை அடி 6 இன்ச்சு. ஸோ இப்போ இங்கே அடிக்க போகிறோம் அப்படின்னா அரை அடி 6 இன்ச்சு இல்லை 1 இன்ச்சு தள்ளி வச்சு அடிங்க. அந்த மாதிரி 7 இன்ச்சு டிஸ்டன்ஸில் வச்சு ஆப்போசிட் ஆப்போசிட் கொடுங்க. ஹெட் ஏக், மைக்ரைன், இந்த மாதிரி பல்வலி, இந்த மாதிரி வந்துட்டு அடி வயிற்று வலி, பெண்களுக்கு முன்னாடி பின்னாடி அடிங்க. இது மாதிரி எல்லா பெயினுக்கும் வந்துட்டு நீங்கள் ஆப்போசிட் ஆப்போசிட் அடிக்கும் போது 7 செகண்ட் டு 10 செகண்ட் அந்த பெயின்லாம் என்ன செய்யணும்னா கிளியர் ஆகும். ஸோ சில மேஜர் பெயின்லாம் நீங்கள் வந்து கண்டினியூஸாக கொடுக்கும்போது அதுலேயும் உங்களுக்கு என்ன செய்யணும்னா நிறைய ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து லைவாக பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி பெயின் எல்லாம் வந்து இன்ஸ்டன்ட்டாக என்ன செய்யணும்னா கிளியர் பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரோடு ஆக்சிடென்ட். முக்கியமான இடத்துல நிறைய ரோடு ஆக்சிடென்ட் நடக்கிறதுல ப்ளீடிங் வந்து நிறைய போயிட்டே இருக்கு, லாஸ் ஆகிட்டு. ஸோ அந்த இடத்துல நம்ம ஸ்ப்ரே கொண்டு போய் அடிச்சிங்கன்னா இன்ஸ்டன்ட்டாக என்ன செய்யணும்னா ப்ளீடிங்கை வந்து உடனே அரெஸ்ட் பண்ணும். ஸோ அந்த இடத்துல ஒரு எமர்ஜென்சியாக இது வந்து என்ன செய்யுதுனாக்க ஒரு ஃபர்ஸ்ட் எய்டாக வந்து இது வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்குது. இது அதனால ஒவ்வொருத்தருடைய வீட்லையும் ஒவ்வொருத்தருடைய பாக்கெட்லையும் இருக்க வேண்டிய ஒரு பொருள். ஏன்னா இன்னைக்கு நம்ம குழந்தைங்க விழுந்து நிறைய பேருக்கு ப்ளீடிங் ஆகும். நிறைய விஷயங்கள்ல நமக்கு வந்து கட்டாயி, ஃபார் எக்ஸாம்பிள் சமைக்கும் போது கட்டாயி அது மாதிரிலாம் ப்ளீடிங் ஆகும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து அங்கே ஒரு சேவிங்ஸ் வந்து கொடுக்குது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இடத்துல இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒருத்தருடைய பாக்கெட்லேயும் வீட்டிலே இருக்க வேண்டிய ஒரு பொருள் டிமேக்ஸ். ஸோ இந்த மாதிரி <clears throat> next வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிமேக்ஸ் வந்துட்டு உணவுல வந்து 100% கெமிக்கலை வந்து டீடாக்சின் பண்ணுது. ஸோ எந்த அளவுக்கு டீடாக்சின் பண்ணுது, கெமிக்கல் அழிக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு லைவ் டெமோ வந்து பார்க்கலாம். ஸோ ஃபுட்டில் எப்படி பண்ணணும் அப்படின்னாக்க, ஒன்று டேரெக்டாக ஃபுட்டுக்கு மேலேயே அடிக்கலாம். ஆர் அதர்வைஸ் ஃபுட்டில் வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணக்கூடிய ஃபுட்டாக இருந்தால் நம்ம ஸ்ப்ரே பண்ண வாட்டரில் வந்து என்ன செஞ்சிடலாம், ஃபுட்டை வந்து வாஷ் பண்ணலாம். அப்படி பண்ணுறது மூலிமா அதில் உள்ள கெமிக்கல் டாக்ஸின்ஸை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணி நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவை வந்து எடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து எந்த அளவுக்கு கெமிக்கலை ரிமூவ் பண்ணுதுங்கிறதுக்கான ஒரு லைவ் டெமோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து நம்ம வந்துட்டு இந்த கண்ணாடி கிளாஸில் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் வாட்டரை வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற டர்மரிக்கு பவுடர். ஸோ இதை வந்து நம்ம ஃபியூ கொஞ்சம் வந்து ஆட் பண்ணுறோம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னாக்க மஞ்சள் கலரில் இருக்குது, மாம்பழ கலரில். இது வந்து மஞ்சளோட ஒரிஜினல் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆக்சுவலாக மஞ்சளோட ஒரிஜினல் கலர் வந்து ஒரு அரை கலரில் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்மளுடைய ஸ்ப்ரே வந்துட்டு அடிக்கிறோம், அப்ளை பண்ணுறோம். ஸோ இப்போ நான் ஸ்ப்ரே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் மஞ்சளோட ஒரிஜினல் கலர். இன்றைக்கி நீங்கள் மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி உடச்சி பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இப்போ ஸ்மெல் பண்ணிங்கனாக்க அந்த மஞ்சளோட ஒரிஜினல் ஸ்மெல் கிடைக்கும், ஒரிஜினாலிட்டி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு என்ன செய்யணும்னா கெமிக்கல் வந்து டாக்ஸின் பண்ணி ரிடக்ஷன் பண்ணி உங்களுக்கு ஒரிஜினலான ஒரு இதை வந்து கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி இது வந்து நமக்கு வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்துட்டு ஒரு ப்ராக்ரஸ் வந்துட்டு நமக்கு ஃபுட்டில் வந்து பண்ணி கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம டிமாக்ஸ் வந்துட்டு எமர்ஜென்சியில் ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணுறதுலையோ அல்லது வந்து ஹெல்த்தில் பெயினில் குறைக்கிறதுலையோ ஃபுட்டில் டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணுறதுலையோ எல்லா இடத்துலையும் இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய எமர்ஜென்சியாக ஒரு நமக்கு ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு அத்தியாவசியமான ஒரு ப்ராடக்ட் தான் நம்மளுடைய டிமாக்ஸ் ப்ராடக்ட்டு. Thank you Dmax, thank you.